ஓம் நமச்சிவாயா போற்றி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை பத்தொம்போது வெள்ளிக்கிழமை மே ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கியாத்தூர். கியாத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து திருவண்ணாமலை போகிற ரூட்டில் நாயுடு மங்கலத்துலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா கியாத்தூர் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்என் பாளையம். எஸ்என் பாளையம் காலனி. அதாவது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு பொன்னை ரூட்டில் போனீங்கன்னா எஸ்என் பாளையம் காலனியில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டம்பட்டு. ஒட்டம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனால் அப்பம்பட்டு கூட்டோடு தாண்டோன்னே ஒட்டம்பட்டு என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா குஜால்பேட்டை. குஜால்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து படவேட்டு ரூட்டில் போனீங்கன்னா சந்தவால் பஸ் ஸ்டாப்பிலே குஜால்பேட்டை என்ற கிராமத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா புனித ஆடுற ஊரே தான். அதாவது அவங்க புனித காலனியில் ஆடுறாங்க, இவங்க ஊரில் ஆடுறாங்க. எஸ்என் பாளையம் ஊர். எஸ்என் பாளையம் ஊர். இதில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு பொன்னை ரூட்டில் எஸ்என் பாளையம் கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுக்குப்பம். நடுக்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு முருக்கேரி ரூட்டில் போனீங்கன்னா நடுக்குப்பம் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம். தாமரை நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நூற்றி பத்து அத்திவாக்கம். நம்பர் நூற்றி பத்து அத்திவாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரிக்கரை. பொன்னேரிக்கரையிலேருந்து சின்ன சத்திர ரூட்டில் போனீங்கன்னா நூற்றி பத்து அத்திவாக்கம் என்ற கிராமத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சக்தி பணப்பாக்கம் சக்திபிரியா நாடகமன்றம் தட்டாங்குட்டை. தட்டாங்குட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டு குடியாத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா தட்டாங்குட்டை என்ற கிராமத்தில் சக்திபிரியா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.